அபயம் தருவாய் அபயம் தருவாய் பாளையத்தாளே, அருள்வாய் தேவி அம்மா சக்தி பவானி தாயே. நாகமகுடதாரியே உமையவளே மாரியே சக்தி ஸ்வரூப தேவியே வேப்பிலைக்காரியே, அபயம் தருவாய் அபயம் தருவாய் பாளையத்தாளே, அருள்வாய் தேவி அம்மா சக்தி பவானி தாயே. நீருக்கு பவ என்ற இன்னொரு சொல்லுண்டு, ஜலமூர்த்தி பவர் என்ற அம்சத்தில் பவானி நீ. நீருக்கு பவ என்ற இன்னொரு சொல்லுண்டு, ஜலமூர்த்தி பவர் என்ற அம்சத்தில் பவானி நீ. உச்சியிலே கண் கொண்டு உலகாளும் உத்தமியே, உச்சியிலே கண் கொண்டு உலகாளும் உத்தமியே, ஆற்று கடக்கும் வழியில் அமர்ந்த அம்மா பவானியே, ஆற்று கடக்கும் வழியில் அமர்ந்த அம்மா பவானியே. நாகமகுடதாரியே உமையவளே மாரியே சக்தி ஸ்வரூப தேவியே வேப்பிலைக்காரியே, அபயம் தருவாய் அபயம் தருவாய் பாளையத்தாளே, அருள்வாய் தேவி அம்மா சக்தி பவானி தாயே. எது எங்கு பொய்த்தாலும் உன் அருள் பொய்ப்பதில்லை, அன்பர்கள் பெருமைப்படும் ஆனந்த ரூபிணி. எது எங்கு பொய்த்தாலும் உன் அருள் பொய்ப்பதில்லை, அன்பர்கள் பெருமைப்படும் ஆனந்த ரூபிணி. வாழ்வின் வடிவமாய் வாழும் எங்க தேவியே, வாழ்வின் வடிவமாய் வாழும் எங்க தேவியே, வேப்பிலை குங்குமம் மஞ்சளில் வாழும் சக்தி பவானி, வேப்பிலை குங்குமம் மஞ்சளில் வாழும் சக்தி பவானி, நாகமகுடதாரியே உமையவளே மாரியே, சக்தி ஸ்வரூப தேவியே வேப்பிலைக்காரியே, அபயம் தருவாய் அபயம் தருவாய் பாளையத்தாளே, அருள்வாய் தேவி அம்மா சக்தி பவானி தாயே. நாகமகுடதாரியே உமையவளே மாரியே, சக்தி ஸ்வரூப தேவியே வேப்பிலைக்காரியே, நாகமகுடதாரியே உமையவளே மாரியே, சக்தி ஸ்வரூப தேவியே வேப்பிலைக்காரியே.
மன்னனுக்கு தாடங்கத்தை நிலவாக காட்டினாய் அம்மா. சுப்பிரமணியனுக்கு அந்தாதி பாட வழி காட்டினாய் அம்மா. அன்புடன் நீ தந்த நூறு பாடல்கள் அருந்தேனம்மா. அதை என்னாலும் பாடிட அருள்வாய் நீ அம்மா. அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி. அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி. ஆதி கடவூர் அபிராமி, ஆனந்த வடிவே அபிராமி. அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி. இன்னமுதம் நீ அபிராமி, ஈசனின் கொடியே அபிராமி. இன்னமுதம் நீ அபிராமி, ஈசனின் கொடியே அபிராமி. உன் பதம் சரணம் அபிராமி, ஊழ்வினை அழிப்பாய் அபிராமி. அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி.
என் மனம் அறிவாய் அபிராமி, ஏன் பயம் என்பாய் அபிராமி. என் மனம் அறிவாய் அபிராமி, ஏன் பயம் என்பாய் அபிராமி. ஐந்தெழுத்தாலே அபிராமி, ஐந்தொழில் புரிவாய் அபிராமி. ஒன்பது மணியே அபிராமி, ஓம்கார பொருளே அபிராமி. ஒன்பது மணியே அபிராமி, ஓம்கார பொருளே அபிராமி. ஔஷதம் நீயே அபிராமி, அம்புலி காட்டிய அபிராமி. அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி. ஆதி கடவூர் அபிராமி, ஆனந்த வடிவே அபிராமி. அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி.
ஐயா நாரப்ப சங்கிலி கருப்ப ஐயப்பன் வாராரு, புலி மேல் ஏறிய வாராரு. அந்த ஆத்தாளுக்கு தலனோ ஒண்ணு தாவிச்சி வாராரு, புலி மேல் தாவிய வாராரு. ஐயா நாரப்ப சங்கிலி கருப்ப ஐயப்பன் வாராரு, புலி மேல் ஏறிய வாராரு. அந்த ஆத்தாளுக்கு தலனோ ஒண்ணு தாவிச்சி வாராரு, புலி மேல் தாவிய வாராரு.
காட்டு வழி பாதையத்தான் கடந்து வராரு, மணிகண்டன் விரைந்து வராரு. அந்த பந்தள தேசம் எப்ப வரும் முன்னு ஏங்கிய வராரு, எங்கை புலி ஏறிய வராரு. கன்று ஈன்ற தாய் புலியே கொண்டு வராரு, கொடும் நோய் தீர்க்க வராரு. அந்த புலி கூட்டம் தொடர்ந்து வர ஐயன் வாராரு, எங்களையன் ஐயப்பன் வாராரு. சிங்கராசா குகை வழியே புகுந்து வாராரு, எங்க ராசா புகுந்து வாராரு. அந்த சிங்க கூட்டம் நடு நடுங்க சிலிர்த்து வாராரு, சின்ன ரோசா சிரிச்சு வாராரு. கல்லும் முள்ளும் தாண்டிக்கிட்டு துள்ளியே வாராரு, வில்லேந்தி வீரன் வாராரு. அந்த கரடி பதுங்கும் புதர் வழியே துணிந்து வாராரு. புயல் போ.
పార్వతి కాళీ కైలవతి త్రిపాత్రనయని కాత్యాయని భైరవి సావిత్రి నవయౌవన శుభకరి సామ్రాజ్యలక్ష్మీ పదా ఇంద్రోవే పరదేవతా భగవతి శ్రీరాజరాజేశ్వరి.
నిత్యమహిమా నిత్యయౌవనాయ మదసాలినీమ మదపూర్ణరక్తాక్షీమ మదపాదగంధపూర్ణిమ చంద్రవిదితాంగీమ కామే సుమప్రియాయ కుశలాయ కోమలాకాయ కులగులాయ కులేశ్వరీమ కులగుందాయ కౌరమాదరసహితాయ కుమారగణాయ శుద్ధీమ శుద్ధీమ మధ్యమ బుద్ధీమ కాంతీమ సత్యమతీమ కాంతాయ నందినీమ విఘ్ననాశీమ ఏయోవతీమ ఉదయనాయ లోలాకామరూపిణీమ మాలినీమ హంసినీమ మాత్రేమ మలయాళవాసినీమ సుముఖీమ నళినీమ సుప్రవేమ శోభనాయ సురనాయకాయ కాలగతీమ కాంతిమతీమ మోహినీమ కూర్మరుణీమ వజ్రేశ్వరీమ వామదేవీమ అయోగ వివర్జితాయ సిద్ధేశ్వరీమ సిద్ధవిద్యాయ సిద్ధమాత్రేమ యశస్వనీమ విజయచక్రనిలయాయ ఆనందపదనాయ త్రిలోచనాయ ఖడ్వాంగకరణాయ మదనైక సమన్వితాయ పాయసప్రియాయ భగవత్తాయ సర్వభయంకరీమ అమదాయ మహాశక్తి.
సర్వవిద్యానాం ఈశ్వర సర్వభూతానాం బ్రహ్మాధిపతి బ్రహ్మణోధిపతి బ్రహ్మా
ఈశ్వర సర్వభూతానాం బ్రహ్మాధిపతి బ్రహ్మణోధిపతి బ్రహ్మా శివో మే అస్తు సదా శివో.
పురసన్ స్వామి మూర్తి దివాది నమ ఆభాగ్య ఆవాగనాది నమస్కార యోని భక్తాంధ్రముక్త భక్త స్వామినే నమః. పురసన్ స్వామి మూర్తి దివాది నమః. దీపస్తంభేషః అత్రేణ సంప్రోక్ష్య.
அலையா மலை அழகா மாமரங்க உண்டு பண்ணி பருத்தமுத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி செவத்ததுண்டு தலையில் நக்கி தேடி வேட்டை அடி வரா. அப்போன நல்ல கொண்ட ஓட்டு கொத்த முத்து பள்ளழகன் போன நல்ல கொண்ட ஓட்டு கொத்த முத்து பள்ளழகன் கொடிய வேட்டை அடி எல்லாம் வராரங்கே கருப்பசாமி ரங்க இடி முழங்குதே கருப்பசாமி.